ஆனால் இந்த மனுஷன் சா சீமோன், மந்திரவாதி ஆகிய சீமோன், இவன் சமாரியன். இவன் சமாரிய வழியிலே தேவனை ஆராதிக்க பார்க்கிறான். ஆனால் ஆராதிக்கணும் இல்லை, சபைக்குள்ளே இந்த சமாரிய கலாச்சாரம் உள்ளே இருக்கணும். கேஷ் அண்ட் கேரி, மற்றவங்க மாதிரிலாம் கிடையாது. நான் பொருத்தனை பண்ணுறேன் தரங்கிறேன்னு சொல்கிறது, வேலை கிடச்சா முதல் மாதம் சம்பளம் தரேன்னு சொல்கிறது, அப்புறம் இதெல்லாம் அவன் நிறைய பார்த்துருக்கான். பொது வாழ்க்கையில் இவனுக்கே எவ்வளோ பேர் ட- ஆட்டம் காட்டியிருப்பாங்க மாந்திரிகத்தில். அதனால தான் இவன் என்ன நினச்சேன், இவன் முழு மனசோட வந்துட்டான். நம்ம ஒரு நீதிமான், பணத்தை கொடுத்தோமா வேலை முடிச்சோமா வந்தோமான்னு இருக்கணும். இது சமாரியருடைய கலாச்சாரம், பழக்க வழக்கம். கலாச்சாரம் இல்லைனாலும் பழக்க வழக்கம். இதுங்க எல்லாமே பணத்தில் டீல் பண்ணலாம், யாரை பார்த்தாலும் பணம். இன்றைக்கி அப்படி தானே இருக்குன்னு சொல்லும் மனசு. எல்லாருமே அப்படி தானே இருக்காங்க ஐயா. நீங்கள் கொடுத்தா கதவு தானாக திறக்காதெல்லாம் திறக்குது இன்னைக்கு தேவ சமூகத்திலே. ஆனால் எல்லாம் அப்படி இல்லை. ஆனால் அந்த ஒரு நல்லவன் எங்கே இருக்கிறான்னு தெரியாது. கொடுக்காதனை பார்த்தா இருக்கிறவனுக்கெல்லாம் கோவம் வந்துடும். இப்படியே பழகிடுச்சா பெரும்பான்மையாக அப்படி தானே போகுது. அந்த காலத்துலும் அப்படி இருந்திருக்கு. அதனால தான் இவர் வந்து பேதுரு யாருன்னு தெரியாமல் பேதுருக்கிட்ட கொடுத்தோன்னு பேதுருக்கு அப்படியே புட்டு புட்டு வைக்கிறார். பணம் நாசமாக போகக்கூடாதுன்றதை விட இந்த இடத்துல தேவனுக்கு முன்பு நீ என்ன, உனக்கு இருதயம், உன் இருதயம் தேவனுக்கு முன்பு செம்மையாக இல்லை. நம்ம பார்க்கிறோம் சபையின் கட்டமைப்பில் ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் என்ன செய்கிறார்? சபையில் சேர்க்கிறார், நீதிமானாக்கிறார். நீதிமான் அப்புறம் பரிசுத்தவானாக்குறார். பரிசுத்தவான செம்மையானவர்களாக அவங்க மாறுறாங்க. இருதயம் தான் காரணம். ஸ்டெப் பை ஸ்டெப். இது இவ்வளோ நாள் இருதயம் உனக்கு செம்மையாக இல்லை. தேவனுக்கு முன்பாக இருதயம் செம்மையாக இல்லை. காசு எவ்வளோ முக்கியம் ஊழியத்துக்கு, அதெல்லாம் முக்கியம் இல்லை. தேவனுக்கு முன்பு இருதயம் செம்மையா இல்லை. இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. அபிஷேகத்துக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நீ அபிஷேக அப்போ கா தசமங்கம் செலுத்தினாலும் அபிஷேகம் வரும்னு நினச்சா அது தப்பு. காணிக்கை செலுத்துறதுனால தச அசி- அபிஷேகம் வரும்னா தப்பு. உன் இருதயம் பணம் வேற, பரிசுத்தாவினுடைய வரம் வேற. முதல்ல உன்னுடைய இருதயத்தில் தரத்தை வளர்த்துக்கொள். நீ வரத்தை பின்னாடி சுற்றின்னு வர, நீ வல்லமை பின்னாடி சுற்றின்னு வர, அது கூட தாகம் அதெல்லாம் கிடையாது. அதை போட்டால் நம்மளுக்கு காசு கொடுத்தா அது வந்துடணுன்றது எவ்வளோ பெரிய உன்னதமான விஷயத்தை எவ்வளோ கீழ்த்தரமாக எட்டுன்னு வர முடியுமோ, எவ்வளோ அது வணிகமயமாக எட்டுன்னு வர முடியுமோ எட்டுன்னு வராங்க. இந்த மனுஷன் மந்திரவாதி இவன் மந்திரத்தை விட்டு வந்தான், தந்திரத்தை விட்டு வந்து பார்த்து வந்தான்னு நினச்சா இது வேற மாதிரி இருக்குது.